Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
வாவ், ஆக்ட்ரஸ் வரலட்சுமி சரத்குமாரோடைய sangeet வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியால சர்க்குலேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஆக்ட்ரஸ் வரலட்சுமி சரத்குமாருக்கும் நிக்கோலா சச்தேவுக்கும் ஜூலை தேர்ட் அன்னைக்கு marriage நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. அது மட்டும் கிடையாது, இவங்களுடைய கல்யாணத்தை மும்பைல இருக்கிற ஒரு பெரிய ரெசார்ட்ல தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஃபங்க்ஷன்ஸ் வந்து எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டா நடந்துட்டு இருக்கு. mehndi ஃபங்க்ஷன், அதுக்கப்புறமா sangeet ஃபங்க்ஷன், ரிசப்ஷன் இதெல்லாமே மும்பையில கண்டக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் தாய்லாந்துல இவங்களோட கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த நேரத்துக்கு கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் முடிஞ்சிருக்கும். நேற்றுக்கு நடந்த sangeet ஃபங்க்ஷன்ல ஆக்ட்ரஸ் ராதிகா சரத்குமாரும் சரத்குமார் அவங்களும் ரெண்டு பேருமே சேர்ந்து ரவுடி பேபி சாங்க்கு செம்மையா டான்ஸ் பண்ணி எல்லாரையுமே பயங்கரமா மகிழ்விச்சிருந்திருக்காங்க. இவங்களை தொடர்ந்து ராதிகா அண்ட் சரத்குமார் அவங்களுடைய மகன் ராகுல், அதுக்கப்புறமா ரயான் மிதுன், இவங்க எல்லாருமே சேர்ந்து செம்மையா டான்ஸ் பண்ணியிருந்திருக்காங்க sangeet ஃபங்க்ஷன்ல. ஃபேமிலியா ஒன்னா கூடி இந்த சங்கீத்தை பயங்கரமா கோலாகலமா நடத்திருந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஸ்டேஜே பார்க்கறதுக்கு வேற லெவல்ல கலர்ஃபுல்லா இருந்துச்சு. அதை தொடர்ந்து Nicholas Sachdev அண்ட் varalakshmi Sarathkumar இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ரொமான்டிக்கா ஒரு டான்ஸுமே ஆடி இருந்திருக்காங்க. அதோடைய வீடியோஸுமே சோஷியல் மீடியால சர்க்குலேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அண்ட் ஃபைனலி வரலட்சுமி சரத்குமாருடைய சோலோ பெர்ஃபார்மன்ஸுமே இருந்துச்சு. ஒரு பாலிவுட் சாங்க்கு தான் வரலட்சுமி வந்து செம்மையா டான்ஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் இவங்க கூட ஆக்டர் கிருஷ்ணா இருக்கிறதுமே பார்க்க முடிஞ்சது இல்லையா? ஸோ அவங்க நினைச்ச மாதிரியே sangeet ஃபங்க்ஷனை வேற லெவல்ல கொண்டாடி இருக்காங்க. அவங்களுடைய ஃபைனல் என்ஜாய்மெண்டான அந்த sangeet ஃபங்க்ஷன் தான் லாஸ்ட். அதோட ரிசப்ஷன் அண்ட் கல்யாணம் மட்டும்தான் பாக்கி இருக்கு. இந்த நேரத்துக்கு மார்னிங்ல கல்யாணம் நடந்திருக்கும் அப்படின்னும் அண்ட் இன்னைக்கு ஈவினிங் கண்டிப்பா ரிசப்ஷன் மேபி தாய்லாண்ட்லயோ இல்ல மும்பைலயோ இருக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. அங்க ரிசப்ஷனை கண்டக்ட் பண்ணதுக்கு அப்புறமா சென்னையிலையுமே கிராண்டான ரிசப்ஷன் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்ட்ரஸ் varalakshmi sarathkumar நிறைய சினிமா பிரபலங்கள் மட்டும் இல்லாம பொலிட்டீஷியன்ஸ் அப்படின்னு எல்லாரையுமே நேர்ல போய் இன்வைட் பண்ணிருந்திருக்காங்க. அதனாலேயே மிகப்பெரிய ஹைப் இருக்கு இவங்களோட ரிசப்ஷனுக்கு யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிக்கோலா சச்தேவுக்கும் ஆக்ட்ரஸ் வரலட்சுமி சரத்குமாருக்கும் ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு எங்களோட விஷஸை கன்வே பண்ணிக்கிறோம். இதே மாதிரி உங்களோட விஷஸை கமெண்ட்ஸ் மூலமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.